அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இலக்கிய வரலாறு தமிழண்ணல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் பெரும்பான்மையும் பார்த்திங்கன்னா சங்க இலக்கிய வினாக்கள் இருக்குது. இந்த வினாக்கள் கட்டாயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். ஏன்னா இதில் ஒரு சில வினாக்கள் வித்தியாசமானதாக இருக்கும். முதல் வினா, கலித்தொகையை முதன் முதலில் அச்சிட்டு வெளியிட்டவர் சீவை தாமோதரம் பிள்ளை. கலித்தொகையை முதன் முதல்ல அச்சிட்டு வெளியிட்டவர் சீவை தாமோதரம் பிள்ளை. ரெண்டாவது வினா, புறநானூற்றின் பழைய உரையோடு எத்தனை பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கு அப்படின்னா 266 பாடல்களுக்கு தான் பழைய உரை கிடைச்சிருக்கு. புறநானூற்றில் பழைய உரையோடு கிடைத்த பாடல்களுடைய எண்ணிக்கை 266. மூன்றாவது வினா, கரிகால் பெருவளத்தான் முன்னோர் கடற்பயணம் செய்தமையை கூறும் நூல் புறநானூறு. கரிகால் பெருவளத்தானுடைய முன்னோர்கள் கடற்பயணம் செய்த செய்தியை குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. நான்காவது வினா, வாழ்தல் வேண்டி பொய் கூறேன் மெய் கூறுவல் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வாழ்தல் வேண்டி பொய் கூறேன் மெய் கூறுவல் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஐந்தாவது வினா, பதிற்றுப்பத்தில் அந்தாதி தொடையில் அமைந்த பாடல் நான்காம் பத்து. பதிற்றுப்பத்தில் அந்தாதி தொடையில் அமைந்த பாடல் நான்காம் பத்து. ஆறாவது வினா, ஐங்குறு நூற்றில் அந்தாதி தொடையில் அமைந்த பாடல் 18ஆம் பத்து. ஐங்குறு நூறில் அந்தாதி தொடையில் அமைந்த பாடல் 18ஆம் பத்து. ஏழாவது வினா, மெய்கீர்த்திகள் எதில் இடம்பெறும் அப்படின்னா கல்வெட்டுக்களில் இடம்பெறும். சோழர் காலத்தில் தான் அதிகமான மெய்கீர்த்திகள் உருவாச்சு. மெய்கீர்த்திகள் எதில் இடம்பெறும்? கல்வெட்டுக்களில். எட்டாவது வினா, திருமுருகாற்றுப்படை எந்த திருமுறையில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா 11ஆம் திருமுறையில் இருக்குது. திருமுருகாற்றுப்படை எந்த திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது? 11ஆம் திருமுறை. 12 திருமுறைகளில் 11வது திருமுறையில் திருமுருகாற்றுப்படை இடம்பெற்றிருக்கு. ஒன்பதாவது வினா, பொருணாராற்றுப்படையில் வரும் பொருணர் எவற்றை பாடக்கூடியவர் அப்படின்னா போர்க்களம் பாடக்கூடியவர். பொருணாராற்றுப்படையில் வரக்கூடிய பொருணர் எதை பாடுவாங்க அப்படின்னா போர்க்களம் பற்றி பாடுவாங்க. பத்தாவது வினா, ஒருவரை போல் ஒருவர் வேடமிட்டு நடிப்பவருக்கு பெயர் என்னன்னா பொருணர். ஒருவரை போல் ஒருவர் வேடமிட்டு நடிப்பதற்கு பெயர் பொருணர். 11வது வினா, பரணி போன்ற இலக்கிய நூல்கள் உருவாக காரணமானது களவழி 40. பரணி போன்ற இலக்கிய நூல்கள் உருவாக காரணமானது களவழி 40. 12வது வினா, சேரமான் கணைக்கால் இரும்பொறை சோழன் செங்கணானுடன் கழுமலம் என்னும் இடத்தில் பொருது தோற்ற காலை அவனை சிறை மீட்க பொய்கையார் என்ற புலவர் பாடியது தான் களவழி 40. இந்த வினாவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 வினாக்கள் இடம்பெற்றிருக்கு. சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழன் செங்கணானுக்கும் எங்கே போர் நடைபெற்றது அப்படின்னா கழுமலம் என்ற இடத்துல போர் நடைபெற்றது. அப்போ சேரமான் கணைக்கால் இரும்பொறை சோழன் செங்கானனுடன் தோற்று போகிறாரு. அப்போ தோத்த உடனே சோழ மன்னன் கணைக்கால் இரும்பொறையை சிறையில் அடைக்கிறாரு. அவரை சிறையிலிருந்து மீட்டவர் யாருன்னா பொய்கையார். அப்போ இந்த செய்தி இடம்பெறக்கூடிய நூல் எதுனா களவழி 40. 13வது வினா, ஹோமரின் கிரேக்க ஆதி காவியம் எப்படிப்பட்ட காவியம்னா வாய்மொழி காவியம். ஹோமரின் கிரேக்க ஆதி காவியம் வாய்மொழி காவியம். 14வது வினா, போர்க்களம் பாடும் பொருணன் கையில் உள்ள பறை என்ன பறைனா தடாரி பறை. போர்க்களம் பாடும் பொருணன் கையில் வைத்திருக்கும் பறை தடாரி பறை. 15வது வினா, கேசாதி பாதமாக எத்தனை உறுப்புகள் வர்ணிக்கப்படுகின்றன அப்படின்னா 19 உறுப்புகள். தலை முதல் பாதம் வரைக்கும் எத்தனை உறுப்புகள் வர்ணிக்கப்படுகிறது அப்படின்னா 19 உறுப்புகள் பொதுவாக வர்ணிக்கப்படுது. 16வது வினா, நரைமுடித்து சொல்லால் முறை செய்தவன் யாருன்னா கரிகால் பெருவளத்தான். நரைமுடித்து சொல்லால் முறை செய்தவன், அதாவது சிறியவனாக இருந்தாலும் பெரியவர்கள் போல் வேடமிட்டு வந்து தீர்ப்பு வழங்கியவன் கரிகால் பெருவளத்தான். 17வது வினா, விரலியின் கேசாதிபாத வர்ணனையில் எத்தனை உறுப்புகள் வர்ணிக்கப்படுகின்றன அப்படின்னா 10 உறுப்புகள். விரலி உடைய கேசாதிபாத வர்ணனையில் எத்தனை உறுப்புகள் வர்ணிக்கப்பட்டிருக்குன்னா 10 உறுப்புகள். 18வது வினா, மூவேந்தரின் பெருமையும் அவர்களின் தலைநகர சிறப்பையும் பற்றி கூறக்கூடிய நூல் எதுனா சிறுபாணாற்றுப்படை. மூவேந்தருடைய பெருமையும் அவர்களுடைய தலைநகர சிறப்பையும் பற்றி பேசக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. 19வது வினா, 5 நில மக்களின் வாழ்வையும் நன்கு புனைந்து கூறக்கூடிய நூல் எது? பெரும்பாணாற்றுப்படை. 5 நில மக்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 நில மக்களுடைய வாழ்வையும் நன்கு புனைந்து கூறக்கூடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. 20வது வினா, குடிசைகளையும் மாட மாளிகைகளையும் ஓவியமாக காட்டும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. குடிசைகளையும் மாட மாளிகைகளையும் ஓவியமாக காட்டக்கூடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. 21வது வினா, அந்தணர் வீட்டில் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் பற்றி சொல்லக்கூடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. அந்தணர் வீடுகளில் எவ்வகையான உணவுகளை உண்டு மகிழ்ந்தாங்க அப்படின்னு பட்டியலிடக்கூடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. 22வது வினா, பெரும்பாணாற்றுப்படையை தமிழண்ணல் எவ்வாறு கூறியுள்ளார் அப்படின்னா சமுதாய பாட்டு அப்படின்னு குறிப்பிடுறாரு. பெரும்பாணாற்றுப்படையை தமிழண்ணல் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? சமுதாய பாட்டு. 23வது வினா, மன்னனுக்கு சிறிதளவு இடமும் மக்களுக்கு பேரிடமும் நல்கும் பத்துப்பாட்டு நூல் எதுனா பெரும்பாணாற்றுப்படை. மன்னனுக்கு சிறிதளவு இடத்தையும் மக்களுக்கு பெரிய இடத்தையும் தரக்கூடிய நூல் எதுனா பத்துப்பாட்டில் பெரும்பாணாற்றுப்படை. 24வது வினா, ஆற்றுப்படைகளில் பெரிய பாட்டு என அழைக்கப்படுவது எதுனா கூத்தாராற்றுப்படை. ஆற்றுப்படைகளிலேயே அதிக வரிகளை கொண்டது கூத்தாராற்றுப்படை. 25வது வினா, இடையிடையே வஞ்சியடிகள் விரவி வரும் ஆசிரிய பாட்டு, அதாவது ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது மதுரை காஞ்சி. இடையிடையே வஞ்சியடிகள் விரவி வரக்கூடிய ஆசிரிய பாட்டு மதுரை காஞ்சி. 26வது வினா, முல்லைப்பாட்டில் தலைவியின் துயரை குறிக்கும் அடிகள் எத்தனை அப்படின்னா 23 அடிகள். முல்லைப்பாட்டு தான் பார்த்திங்கன்னா 10 பாட்டிலே மிக குறுகிய அடிகளை கொண்டது, 103 அடிகள். அதில் 23 அடிகள் தலைவியுடைய துயரை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. 27வது வினா, முல்லைப்பாட்டில் தலைவன் பாசறையில் தங்கியிருக்கும் குறிப்புகளை தரக்கூடிய அடிகள் எத்தனைன்னா 55. முல்லைப்பாட்டில் தலைவன் பாசறையில் தங்கியிருக்கும் குறிப்புகளை தரக்கூடிய அடிகள் 55 அடிகளில் முல்லைப்பாட்டில் தலைவன் போர் பாசறையில் தங்கி அங்கிருந்த நிகழ்வுகளை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. 28வது வினா, முல்லைப்பாட்டினுடைய வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. முல்லைப்பாட்டுக்கு வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை. 29வது வினா, முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பலாவர் என்னும் பழமொழிப்படி பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு நிலையாமை பற்றி உணர்த்தக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. முடிசார்ந்த மன்னனும் முடிவில் ஒரு பிடி சாம்பல் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலையாமை கருத்துக்களை உணர்த்தக்கூடிய நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி உடைய ஆசிரியர் மாங்குடி மருதனார். 30வது வினா, சிற்பப்பாட்டு என அழைக்கப்படக்கூடிய நூல் எதுனா நெடுநல்வாடை. சிற்பப்பாட்டு என அழைக்கப்படக்கூடிய நூல் நெடுநல்வாடை. 31வது வினா, நெடுநல்வாடையை சிற்பப்பாட்டு என்று அழைத்தவர் யாருன்னா தமிழண்ணல். நெடுநல்வாடையை சிற்பப்பாட்டு என்று கூறியவர் தமிழண்ணல். இப்போ இந்த பகுதியில் நம்ம தமிழண்ணலுடைய தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து சங்க இலக்கியம் தொடர்பான செய்திகளை பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல பதிவுகள் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.